Actually security செக்லாம் தாண்டி வந்துட்டேன். ஸோ தாண்டி இங்கே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ரெஸ்டாரண்ட்ஸு, அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா கடைகள் இதெல்லாம் இருக்குது. அண்ட் ஸ்பெயினில் வந்து கொஞ்சம் திருட்டு அதிகம்னு சொன்னாங்க.
விளங்கும்டா.
ஸோ இந்த இம்மோஷன்னு ஒரு கடை இருக்குதா, இம்மோஷன்ற கடையில் வந்து ரெண்டு லாக் விற்றாங்க. அந்த லாக்கை வாங்கிட்டேன். ஸோ பேகுக்கு லாக் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேஃப்டி பேகுக்கு. எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள் ஏர்போர்ட்டு. டைம் வந்து காலையில் 6:30 தான் ஆகுது. எனக்கு ஃப்ளைட் 8 o'clock. நான் கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துட்டேன். சரி எப்படி இருக்கும் செக்யூரிட்டி செக், எவ்வளோ நேரம் ஆகும் அதெல்லாம் ஐடியா இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டேன். கடை இருக்குது ஜேடி. இன்றைக்கி 10% ஆஃப். பட் இவங்க எல்லாமே ஆஃப்னாலும் ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிறதால விலை அதிகமாக இருக்கும். இந்த சாதா செருப்பு பாருங்கள், 27 பவுண்ட்ஸ்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஏர்போர்ட் அண்ட் அங்கே தெரியுதா ரயன் ஏர்னு ஒரு ஃப்ளைட்டு. அந்த கம்பெனி ஃப்ளைட்டில் தான் நம்ம பறக்க போகிறோம்.